அப்போ உங்களுக்கு என்னன்னா, காங்கிரஸ் என்ற அடிப்படை புரிந்து கொண்டாலே போதும். இந்த நாட்டில் எவனுமே அடிமை இருக்கக்கூடாதுன்னு போராடின கட்சி. இந்த கட்சி எவனுக்கு அடிமையா இருக்காது.
இல்ல சார், அவர் என்ன சொல்றாருன்னா, இத பொது வெளியில பேச வேண்டாம், நீங்க வந்து குழு அமைச்சு 5 பேர் கொண்ட குழு அமைச்சிருக்கோம்.
வேற எங்க பேசலாம் சொல்லுங்க. சரிங்க சார், சொல்லிட்டீங்கல்ல. தமிழ்நாட்டில் மனுநீதி சோழன் ஆட்சி நடக்குன்னு யார் சொன்னா? பொது வெளியில சொன்னாரா இல்ல ரூமுக்குள்ள சொன்னாரா? தமிழ்நாட்டில் காமராஜ் ஆட்சி நடக்கு சொன்ன அயோக்கியன் யாரு? அவன் பொது வெளியில சொன்னானா தனியில சொன்னானா? எங்களுக்கு உத்தரவிட எவனாலும் முடியாது. நான் தான் சொன்னேன், காங்கிரஸ் சுதந்திர சிந்தனையாளர் கூடாரம். மகாத்மா காந்தி தெய்வ நிலையில் இருக்கிற போது கூட இதே தமிழ்நாட்டில் இருந்த நம்முடைய தலைவர் காமராஜ் தொண்டராக அவர் பேசுகிற போது நீ பேசியது தவறு என்று சொன்னது வரலாற்றில் இருக்குது. தேர்தல் நடக்கிற போது அவர் எடுத்த முடிவு அதற்கு பின்னாலே வந்து வரலாற்றை பார்த்தால் தெரியும். காங்கிரஸ்காரன் என்பவன் அந்த காங்கிரஸ் கட்சியை தெரிந்து புரிந்து உணர்ந்து கொள்கையை தெரிந்த எவனும் அப்படி பேச மாட்டான். அப்படி பேசுகிறவன் எவனும் காங்கிரஸ்காரனை இருக்க மாட்டான். உங்க மூலமா நான் கேட்கிறேன், காமராஜரை பற்றி கேவலப்படுத்துகிற போது, காந்தியை பற்றி கேவலப்படுத்துகிற போது அதை பற்றி கேட்காமல் இதை பற்றி சொன்னால் அவருக்கும் காங்கிரசுக்கும் சம்பந்தம் இல்லை என்று அவரே அறிவித்துக் கொள்வதாக அர்த்தம்.
அவங்களும் இதே எண்ணத்தோட தானே இருப்பாங்க.
இல்ல,
காங்கிரஸை வளர்க்கணும், காங்கிரஸுக்கு ஆட்சியில அதிகாரம் எண்ணத்தோட தானே பேசுறாங்க.
ஆஹா, இப்பதாங்க தெரியுது காங்கிரஸ் வளர்க்கறதுக்கு அவங்க இருக்காங்கன்னு. நான் ஒரு நிமிஷம் தயவு செஞ்சு நான் கேட்கிறேன், நான் உங்களை பார்த்து கேட்கிறேன். திமுக ஆட்சி, குறிப்பாக ஜெயலலிதா ஆட்சி தான் மிக மோசமான ஊழல் ஆட்சி திமுக சொல்லுச்சா? அந்த ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சரா இருந்த ராஜா கண்ணப்பன் இருந்து, KKSR இருந்து, ரகுபதியில இருந்து, உங்க இந்த ஊர்ல இருக்க பாபு இருந்து 10 பேர் மந்திரியா இருக்காங்களா? இதே முதலமைச்சர் கரூர்ல எங்க ஊர் குளித்தலையிலையும் தமிழ்நாட்டுடைய வரலாற்றிலேயே இவ்வளவு மோசமான ஒரு ஊழல் பேர்வழி கிடையாது, இவரை விடவே கூடாது அப்படின்னு யாரை சொன்னாரு? செந்தில் பாலாஜி. அவரை மந்திரியாக்குனாங்களா? இவங்களால ஊழல் பேர்வழி இவனை விட மோசமான ஆளே இல்ல என்று சொல்லவங்களெல்லாம் மந்திரியாக்கலாம், அது தப்பு இல்ல. ஆனா எந்த தப்பு எங்க மேல சொல்லேன்னாலும் காங்கிரஸ்காரனை விடக்கூடாது. இதுக்கு ஆழமான செய்தி தான். ஒன்னே ஒன்ன மட்டும் சொல்லிடுறேன். tamilnadu முழுக்க எங்க ஊர் வந்து குளித்தலை சட்டமன்றத்துக்குள்ள இருக்கு. குளித்தலை ஒரு நகராட்சி, 2 டவுன் பஞ்சாயத்து, ஒன்னு மேட்டு மருதூர்னு பேரு, இன்னொன்னு நங்கவரம்னு பேரு. அந்த மேட்டு மருதூர்ல ஒரு சீட்டும் கொடுக்க மாட்டேன்னாங்க. குளித்தலையில ஒரே ஒரு வார்டு கொடுக்கிறேன்னாங்க. நங்கவரத்துல ஒரே ஒரு வார்டு கொடுக்கிறேன்னாங்க. அந்த நங்கவரத்துல தான் எங்க கிராமம் வரும். அது ரிசர்வ் வார்டு. அந்த வார்டுல சொன்ன உடனே ஒரு MA படிச்ச ஒரு பையன், அவங்க அப்பா என்னுடைய நண்பர், அவங்க தாத்தா தீவிர காங்கிரஸா இருந்தவர். இந்த பையன் MA முடிச்சுட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தான். உங்க அப்பா தாத்தா எல்லாம் இருந்த கட்சிடா, நீ வந்து நின்றான்னு சொல்லி நான் கொஞ்சம் பணமும் கொடுத்து நிக்க சொன்னேன். அவனுக்கு எதிராக ஒருவனை நிறுத்தி 5 லட்சம் ரூபாய் கொடுத்து அவனை தோற்கடிக்கணும், அவனை தோற்கடிக்கலான்னு நீ ஊர்ல இருக்க முடியாது என்று செந்தில் பாலாஜி செய்தது நான் குற்றம் சொல்றேன். குளித்தலையில் அதே மாதிரி போட்டி போடுறது ஒரே ஒரு வார்டு கொடுத்து அதையும் தோற்கடித்தாங்க. நீங்க விசாரிச்சுங்க, tamilnadu முழுக்க அத்தனை.
எங்கேயாவது கொடுக்கிற சீட்டே 1 2. ஒரு கட்சி பலமாக இருக்குன்னா எம்எல்ஏ எம்பி இல்ல, கீழே இருக்கக்கூடிய ஊராட்சி பஞ்சாயத்து அதுல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தான் கட்சியுடைய பலம். எங்கேயுமே யாரும் வந்துவிடக் கூடாது. கொடுக்கிறது 15ல அல்லது 35 சீட்டு இருக்கிறத ஒண்ணு கொடுப்பாங்களாம், அதையும் தோக்கடிப்பாங்களாம், அவங்க தான் வளர்க்கிறாங்க நீங்க சொன்னீங்கன்னா நான் ஒன்னும் பதில் சொல்ல முடியாது.
இந்த கூட்டணியில இருக்கும்போது நேரடியாக குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அப்ப கூட்டணியில இருந்து வெளியேறலாம் அப்படின்னு ஒரு பகுதி காங்கிரஸ் நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல இல்ல, நீங்க சொல்றது தப்பு. கூட்டணி ஆட்சி இருந்தாதான் எப்போதும் கூட்டணி அர்த்தம், கமிட்மெண்ட் இருக்கு. மற்றபடி கூட்டணி தேர்தலுக்கான ஏற்பாடு தான். தயவு செய்து ஊடகவியலாளர்கள் சரியாக.